தமிழகத்திலே சமீப காலமாக சில அசாதாரண சூழ்நிலை நிலவி வருவதை பார்க்க முடிகிறது. தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் உடல்நல குறைவு காரணமாக சென்னை அப்போலோ மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும் அதை ஒட்டி பல வதந்திகளும் இன்றைக்கு தமிழகத்திலே பரவி கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. மக்கள் பல்வேறு விதமான கருத்துக்களை பரப்பி வந்தாலும் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் தமிழக அரசு என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஒரு முதல்வர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் அது அவருடைய தனிப்பட்ட விஷயம். இஸ்லாமிய அடிப்படையிலே தெளிவாக சொல்வதாக இருந்தால் உடல் நலம் பெற்று மீண்டும் திரும்பி வர வேண்டும் என்றுதான் விரும்ப வேண்டும் என்று சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் அதைத்தான் நாமும் எதிர்பார்க்கிறோம். ஆனால் இருந்தாலும் கூட ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு முதலமைச்சர் அவர் வந்து என்ன நிலையிலே இருக்கிறார் என்று தெரியாததோடு நாட்டிலே பல்வேறு விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்காமல் இன்றைக்கு பலர் ஒரு சிக்கலிலே தவிப்பதை பார்க்க முடிகிறது. டிக்கெட் எடுத்தவர்கள் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போக முடியல. பலர் டிக்கெட் ரிசர்வ் செய்தவர்கள் டிக்கெட்டை கேன்சல் செய்து கொண்டிருக்கிறார்கள். ரோட்டில் நடந்து கொண்டிருக்கும் போது திடீர்னு ஒரு போலீஸை பார்த்தால் ஒரு பயம் ஏற்படுகிறது. அறிவித்து விடுவார்களோ, என்ன அறிவிப்பாங்க, எப்போ அறிவிப்பாங்க, ஏன் அறிவிப்பாங்க, அது யாருக்கும் மக்களுக்கு தெரியல. அறிவிக்க போறாங்களா அறிவிக்க போறாங்களா என்று சொல்லிட்டு ஒரு போலீஸ் பத்து பேரை பார்த்தாலே மக்கள் பயப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகிறது. தன்னுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக சிலர் அதற்காக ஒரு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ இப்படிப்பட்ட ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவும் பொழுது வெளிப்படையாக சொல்ல, முதல்வர் வந்து உடல்நல கோளாறு காரணமாக இருக்கிறார், இன்னும் ரெண்டு நாளில் வருவார், இன்னும் ஒரு வாரத்தில் வருவார், அவரே உங்களுக்கு மத்தியில் விளக்குவார் சொல்லுவார்னா வேலை முடிஞ்சு போச்சு. அவரை பற்றி எதுவும் காட்டாமல் அவரை பார்க்க போகக்கூடிய ஆளுநர் உட்பட மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் கூட நான் நேரடியாக சந்தித்தே நல்லா இருக்கிறார் என்று சொல்ல மாட்டேங்கிறாங்க. இன்னும் சொல்ல போனார் அவர் உடல் நலம் பெற்று மீண்டும் திரும்பி வர வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் நேற்றைய அப்போலோ நிர்வாகம் அறிவித்திருக்கிறது, முதல்வர் வந்து ரொம்ப நாட்களாக இன்னும் அதிக நாட்கள் மருத்துவமனையில் தங்கி அவர்கள் வைத்தியம் செய்ய வேண்டும் என்று அப்போலோ நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. அப்படி என்று சொன்னால் அவர் எப்போ வருவார், எத்தனை நாள் ஆகுங்கிறது சொல்லவே முடியாது. பல்வேறு சிகிச்சை செய்யப்படுவதாகவும் சொல்லப்படுகிறது. அவருக்கு சுவாச கோளாறு இருக்குது, இதய கோளாறு இருக்கிறது, சக்கரை நோய் இருக்கிறது, அந்த தொற்று நோய் இருக்கிறது, பல்வேறு விஷயங்கள் சொல்லப்படுகிறது. செயற்கை சுவாசத்தோடு தான் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இப்படி பல நாட்கள் நடக்கும் என்று சொல்லும் பொழுது இந்த மாநிலத்தினுடைய முதல்வர் யார் என்று அறிவிக்க வேண்டிய தருணம் இருக்கிறது. அவர் முதல்வராக இருக்கட்டும், அவருக்கு அடுத்த நிலையில் இவர்தான் என்று சொல்லணுமா இல்லையா? யார் அடுத்த உத்தரவு போடுவாங்க, அடுத்து யார்கிட்ட போய் நிற்பாங்க, அந்த கட்சியுடைய நிலை எப்படி இருக்கும், யாராவது தனியாக எடுக்க முடியுமா? யாரும் தன்னுடைய அதிகாரத்தை கையில் எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலையில அடுத்து துணை முதல்வரோ அல்லது அவருடைய நிலையில் இருக்கக்கூடிய யாராவதோ இவர்தான் முடிவெடுப்பார் என்று வெளிப்படையாக அறிவித்தார் என்று சொன்னால் மக்கள் நிம்மதியாக இருப்பார்கள், நாடும் நல்லா போகும், நிர்வாகம் சீராக இருக்கும் என்பதை மட்டும் இப்போதைக்கு சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.